தமிழில் இன எழுத்துக்கள் மூன்று: கசடதபர, ஞஞன நமன, எரள என்ற இன எழுத்துக்கள். இதில் முருகப்பெருமானுடைய திருநாமம் எதில் தொடங்குதுன்னா, இந்த இன எழுத்துக்களில் மெல்லினத்தில் தொடங்குது. எப்படின்னா, மூ என்பது மெல்லினம். அந்த மெல்லினம் வந்து முருகப்பெருமான் மிகவும் மென்மையானவன் என்று நமக்கு உணர்த்துவதற்காகவே அந்த மூ என்ற எழுத்து. எதுலேயுமே மூ என்பது மூ, ஆங்கிலத்தில் சொல்லுவார்களே மூ மூ முன்னேறு முன்னேறு. அப்போ முருகனை நினைக்க நினைக்க நாம் முன்னேறத்தான் செய்வோம் ஒழிய பின்னோக்கியான வாழ்க்கை நமக்கு எப்பயுமே அமையாது. அதை முதல்ல நம்ம உறுதியோடு ஏற்றுக்கொள்ளணும். அந்த ஆங்கில சொல்லுக்கும் தமிழுக்கும் பாருங்க ஒரு ஒற்றுமை இருக்குது. மூ என்றால் ஆங்கிலத்தில் மூ என்றால் முன்னேறு, முன்னாடி போ என்று. அப்போ முருகான்னு சொல்லும் போதே முன்னாடி வாடான்னு தான் அவன் நம்மளை அழைப்பான், பின்னாடி போடான்னு சொல்லவே மாட்டான். ஆக அந்த மூ என்பது திருமாலை குறிக்கக்கூடிய முகுந்தன். அவனுடைய திருநாமம் முகுந்தன் ஒரு திருநாமம் இருக்குது, அது முகுந்தன், அதான் மூ. ரு என்பது சிவபெருமானுடைய ஆயிரம் திருநாமங்களில் ரு ருத்ரன். கமலன், நான்முகனுக்கு கமலன் என்ற ஒரு பெயர். என்ன, தாமரை மலர் மீது அவன் அமர்ந்திருப்பதனால் அவனுக்கு கமலன் என்று. இந்த இன்னு இருக்கே, அது தமிழில் மெய்யெழுத்தில் இன் என்பது ஈற்று எழுத்து. அப்போ இரநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்துக்களில் அந்த ச ஈற்று எழுத்து இன்னு. அப்போ மென்மையில் தொடங்கி இன்னில் இட எதில் முடியுது? என்ன நமன, அது அது இட இனத்தில் முடியுது. அப்போ முருகப்பெருமானை முருகப்பெருமான் தான் மூப்பெரும் கடவுள்களான பெருமாள், சிவபெருமான், நான்முகன், இந்த மூவரை வணங்குவதும் முருகப்பெருமானை வணங்குவதும் ஒன்று. அதான் முருகப்பெருமானுக்கு முருகன் என்ற திருநாமம் வந்ததே அந்த காரணம்தான். அப்போ முருகன் வேறல்ல, அந்த மூவரும் வேறல்ல. அந்த மூவரை வணங்குவதும் முருகப்பெருமானை சென்று வணங்குவதும் ஒன்று. அப்போ இந்த முருகப்பெருமானை சென்று வணங்கினால் என்ன நமக்கு கிடைக்கும்? ஒரு கேள்வி எழும். அந்த கேள்விக்கு அருணகிரி பெருமான் அழகான ஒரு பதிலை சொல்றார். பாட்டு கந்தர் அலங்காரத்தில், செயல்பட்டழிந்தது செந்தூர் வயல் பொழில், தேங்கடம்பின் மாள்பட்டழிந்தது பூங்கொடியார் மனம், மாமயிலோன் வேல்பட்டழிந்தது வேலையும் சூரனும் வெற்பும், அவன் கால்பட்டழிந்தது இங்கு எண்டன் தலைமேல் அயன் கையெழுத்தே. நான்முகன் நமக்கு கரு தாய் வைத்தல கரு கொண்டு போதே நமக்கு இன்னதனான்னு எழுதிடுவான். இதுதாண்டா நீ தொடக்கம், இதுதாண்டா உனக்கு முடிவு என்று எழுதி வச்சிடறான். அதை எழுத்த யாராலையும் மாற்ற முடியாது. வாரியார் சாமி அழகாக சொல்லுவார், பே பென்சில் கொண்டு பேனா கொண்டு எழுதுறத லப்பர் கொண்டு அழிச்சிடலாம். ஆனால் பிரம்மன் எழுத்தை யாராலையும் அழிக்க முடியாது. ஆனால் ஒருத்தனால் மட்டும்தான் அழிக்க முடியும். அது முருகப்பெருமான் நம்மளுடைய திருவடி, அவனுடைய திருவடி நம்ம தலைமையில படணுமா? பட்டா சாதாரணமாக படாது. ஆனால் அவன் மனம் இறங்கி நம்ம மேலே வந்து அவனையே சதாகாலமும் நம்பி சதாகாலமும் அவனை பற்றியே போற்றி கொண்டு எந்த ஒரு செயலையும் செய்கின்ற பொழுது, அவனை பற்றி சிந்திக்கின்ற பொழுது, சிந்தித்து செயல்படுகின்ற பொழுது அவனை விட்டு அகலாது நாம் இருந்தோம்னா அவனுடைய திருவடி நம்ம தலையில் படும். அப்படி பட்டால் நான்முகன் நமக்கு மாறுபட்டு ஏதாவது எழுதியிருந்தான்னு வச்சுக்குங்க, அது உடனே அவன் என்ன பண்ணுவான்னா அதை அப்படியே அவன் திருவடி பட்ட மாத்திரத்தில் அந்த எழுத்து பூரா அழிஞ்சிருமா, புது எழுத்து உருவாயிரும், புது வாழ்க்கை தொடங்கும். அதான் முருகப்பெருமானுக்கு கான நமக்கு கிடைக்கக்கூடிய உய்தலுக்கான பெரும் வழி முருகக்கடவுளுடைய வழிபாட்டில் தான் இருக்கு. அதற்கு இணையான ஒரு வழிபாடோ இணையான தெய்வமோ இந்த உலகத்தில் இல்லை. அதனால தான் முதல்